கடவுள் வழிபாடு எவ்வளோ செஞ்சாலும் வாழ்க்கையில நிம்மதி இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றது உண்டு. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கடவுள் நம்ம தேடி வருவார். இதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையில இந்த மூணாவது பாசுரத்துல நமக்கு சொல்லியிருக்காரு ரொம்பவே ரகசியமா. இந்த வீடியோல இந்த திருப்பாவையினுடைய மூன்றாவது பாசுரம் நம்ம வாழ்க்கையோட எப்படி பொருத்தி தொடர்பு படுத்தி நம்ம பார்க்கணும், இந்த பலனை எல்லாம் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்த நம்ம சொல்ல இருக்கோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. First time Vedas view channel பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருத்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி இப்படிதான் பாசுரத்தை துவங்கி இருக்கார். முதல் அடியிலேயே அவர் சொன்ன அந்த ரகசியத்தை வச்சிட்டாரு. இதுக்கு ஓங்கி உலகளந்த பெருமாளுடைய புராண கதையை நாம தெரிஞ்சுக்கணும். மகாபலி சக்கரவர்த்தி தேவர்களை தன்வசப்படுத்திக்கணும், தேவலோகத்தை தானே வசப்படுத்தி ஆளணும், இந்த நாட்டு மக்கள் எல்லாரையும் தன்வசப்படுத்தி தனக்கு கீழே கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய யாகங்களை செய்யறாரு, தானங்களையும் செஞ்சுட்டு வர்றாரு. தன்னை சார்ந்த தேவர்களுக்கும் மக்களுக்கும் துன்பம் அப்படின்னும் பொழுது நாராயணன் அதை தாங்க மாட்டாது வாமன ரூபமாக அவதரிக்கிறார் இந்த பூமியில. அந்த உருவம் ரொம்ப குள்ள உருவமா தான் இருந்தது. இங்க யாகங்கள் செஞ்சு தானங்கள் நடத்தி கொண்டிருக்கும் போது வாமன ரூபமாக வந்த பெருமாள் தனக்கு மூணு அடி தானமா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. குள்ள உருவம் தானே அப்படின்னு சொல்லி மகாபலி சக்கரவர்த்தியும் அதை ஒத்துக்க திருவிக்ரமனா மாறி முதல் அடிய விண்ணிலையும் ரெண்டாவது அடிய மண்ணிலையும் வச்சுட்டாரு. மூணாவதா வைக்க அடி இல்லை, இடம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது மகாபலி சக்கரவர்த்தி வந்திருக்கிறது ஸ்ரீமன் நாராயணன் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய தலைமையில அவருடைய திருப்பாதத்தை வைக்க சொல்றார். அந்த பாதம் வச்ச மாத்திரத்திலேயே மகாபலியினுடைய எல்லா பாவங்களும் கரைந்து பாதாள உலோகத்துக்கு சென்றதா புராண கதை. இந்த கதைய முதல் அடியில சொல்லி ஆண்டாள் நமக்கு ஒரு ரகசியத்தை வச்சுட்டு போறார்.
எப்பவுமே எனக்கு வேணும், என்னோடது, நானு, இப்படி நாம சொல்லிட்டு இருக்கும் பொழுது எதுவுமே நம்ம சுத்தி நல்லதா நடக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. நாம எப்ப நம்ம சார்ந்தவங்களையோ நம்ம தேடி வருபவர்களுக்கோ உதவி செய்யும் பொழுது தான், பிறருக்கு உதவும் பொழுது தான் கடவுள் நம்ம தேடி வருவார். கடவுள் வழிபாடு பண்ணாலும் கவலை தீரல அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மாலான சின்ன சின்ன உதவிகளை மக்களுக்கு மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே வரணும். வாழ்க்கையில நிம்மதி நம்ம தேடி கொஞ்சம் கொஞ்சமா வரும். இந்த பாசுரத்துல பாருங்க, ஆண்டாள் எதையுமே தனக்கு அப்படின்னு கேட்கவே இல்லை. செல்வம் கொடு, மழை வளம் கொடு, பா பசுக்கள் எல்லாம் நல்லா பால் சுரந்து பால் வளம் பெருகணும், இப்படி எல்லாத்தையும் வையத்து வாழ்வீர்கள் ஆயர்குல பெண்கள் அப்படின்னு எல்லாருக்காக தான் கேட்டிருக்காங்க. தனக்காக ஆண்டாள் எதையும் கேட்கல. இந்த மற்றவர்களுக்காக இப்படி உதவி செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வேணும் அப்படின்ற இந்த ரகசியத்தை இந்த பாசுரத்துல நமக்காக விட்டு சென்றிருக்காங்க நாச்சியார். இப்போ லைஃப் சேஞ்சிங் டிப்பா இன்னைக்கு நாம பார்க்க போறது, காலையில எழுந்ததும் நான் முன்னாடி பாசுரத்துல சொன்ன மாதிரியே உட்கார்ந்த இடத்துலயே ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி இறைவனை தியானம் பண்ணிட்டு இன்னைக்கு நாள் நல்லபடி நடக்கணும் அப்படின்ற சங்கல்பத்தை வச்சுட்டு எழுந்து படுக்கையை விட்டு எழுந்து முகம் கை கால்லாம் கழுவிட்டு உங்களோட பூஜை அறைக்கு போய் உட்காந்து கண்களை திறந்து அந்த பாசுரத்தை கண்களால பாருங்க. வாய் திறக்காம மனதுக்குள்ளேயே மௌனமா இந்த வரிகளை படிக்கணும். இப்படி மனசுக்குள்ளே படிக்கும் பொழுது இறைவனுடைய அந்த திருநாமம் மனதோடு கலந்து உறவாடும். மனசாந்தி அப்படின்றது கிடைக்கும். வாழ்க்கையில நிம்மதி அப்படின்றது கிடைக்கும். முக்கியமா இந்த பாவையில இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொன்ன அந்த ரகசியத்தை எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம். சின்ன சின்ன உதவிகளை செய்யலாம். இப்படி இந்த பாசுரத்துல சொன்ன பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா இந்த முப்பது நாளும், ஏற்கனவே ரெண்டு நாள் போயிடுச்சு, இது மூன்றாவது நாள், இந்த இருபத்தி ஏழு நாள் தான் இருக்கு. இந்த நாள்ல நாம பாசுரங்கள் ஒவ்வொன்றுத்தையும் தொடர்ந்து படிப்போம். ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஒவ்வொரு செய்தியை நமக்கு நாச்சியார் சொல்லியிருக்கார். அதனால Vedas view சேனல்ல தொடர்ந்து இந்த பாசுரங்கள் எல்லாமே ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் Vedas view சேனல்ல இந்த பாசுரத்துக்கான விளக்கங்களை, லைஃப் சேஞ்சிங் டிப்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெறலாம். அடுத்த வீடியோல நாளைக்கு நான்காவது பாசுரத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.